Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான் என்று சொல்லி யோபு 1:9 சாத்தான் தேவனை நோக்கி கேட்கிறதாக காணப்படுகிறது. அதே யோபின் புஸ்தகம் 1:1 வாசிக்கும்போது, அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனாய் காணப்பட்டான். அது நிமித்தம் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். சாத்தானோ அந்த ஆசீர்வாதத்தை அவனை இழக்கும்படியாய் செய்து பின்மாற்றத்துக்குள் அவனை தள்ளும்படி அவன் யோசித்தபடினாலே இந்த தந்திரத்தை தேவனுக்கு முன்பாக வைக்கிறான். தேவனும் அதை அறிந்தவரானபடியினாலே அதை அனுமதிக்கிறார். யோபு தன் வாழ்க்கையிலே அதன் பின்பும் எல்லாவற்றையும் இழந்த பின்பும் அவன் மீண்டும் தன் உத்தமத்திலே நிலைத்திருந்தபடியினாலே யோபின் புஸ்தகம் 42:12 வாசிக்கிறது போல, முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை தேவன் ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தேவனுக்குள் நாம் உத்தமமாய் வாழும்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அது ஒரு நீதிமானுக்குரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் என்கிறது குறைவுபட்டு போனாலும் அல்லது அது முற்றிலுமே அற்று போனாலும் தேவன் அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறதுக்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். எனவே சாத்தான் நம்மை சோதித்தாலும் நாம் வஞ்சிக்கப்படாதபடிக்கு நம்மை காத்துக்கொண்டு உத்தமத்திலே நிலைத்திருப்போம் என்று சொன்னால், முன்னிலைமை பார்க்கலாம் பின்னிலைமையை தேவன் யோபுடைய வாழ்க்கையில் ஆசீர்வதித்ததைப் போல நம்முடைய வாழ்க்கை நம்மை ஆசீர்வதித்து அவர் நடத்துவார். ஆமென்.